அவ்வெண் நிலவில். இதன் ஆசிரியர் கை.டி.மாப்பசான். கர்த்தரின் காவலர் என்னும் புகழுக்குரிய பாதிரியார் அவர். நல்ல உடல்வாகு, ஒல்லி வடிவம், தீவிரம் மிக்க மதவாதி. எனினும் நேரிய உயர்ந்த மனிதர். அவரது நம்பிக்கைகள் நிரந்தரமானவை. சற்றும் பிசக்காதவர். சபலமற்ற திடசித்தர். இறையருளை பரிபூரணமாக அறிந்த ஞானஸ்தர் என்ற சிந்தனையில் உறுதியானவர். இறைவனின் திட்டங்கள், விருப்பங்கள், நோக்கங்கள் யாவற்றையும் தெளிவாக புரிந்து கொண்டவர் என்ற திடமான நம்பிக்கை உள்ளவர். கிராம சூழல் அமைந்த பொது வாஸ்தலத்து தோட்டத்தில் உலாவரும் போதெல்லாம் ஒரே ஒரு சமயம் அவருக்குள் ஒரு கேள்வி எழுவதுண்டு. அதை ஏன் கடவுள் படைத்திருக்க வேண்டும்? பிறகு தனது எண்ணங்களில் தோய்ந்து இறைவனின் இடத்தில் தானிருந்து தீவிரமாக காரணத்தை தேடி ஆய்ந்து அறிந்து சமாதானம் அடைவார். தனது பக்தி பார்வையின் அடக்கத்தில் புகலிடம் தேடி முணுமுணுப்பவர் அவர் இல்லை. இறைவா, உனது வழிமுறைகள் புரிந்து கொள்ள முடியாதவை என்பார். நான் கர்த்தரின் தொண்டன். அவர் செயல்களின் காரண காரியத்தை நான் புரிந்து கொள்ள வேண்டும். அவற்றின் தெய்வீக தன்மையை ஆழ்ந்தறிய முயற்சிக்க வேண்டும் என்பதே அவரின் நம்பிக்கை. ஒரு வியக்கத்தக்க பரிபூரண தத்துவார்த்த தர்க்க ரீதியிலேயே எல்லாமே படைக்கப்பட்டிருப்பது அவருக்கு நன்கு தெரிந்தது. எங்கிருந்து, எதனால் என்ற இரண்டு நிலைகளும் சரியாகவே நிர்ணயிக்கப்பட்டிருந்தன. வைகறை போதுகள் நீ நடந்து செல்லும் பயிற்சியில் உனக்கு ஏற்படும் மகிழ்ச்சிக்காகவே புலர்கின்றன. பகற்பொழுதுகள் விளைச்சலின் முதிர்ச்சிக்காகவும், மழை பயிர்களை உயிர்ப்பிக்கவும், மாலை நேரம் மானிட ஓய்வுக்காகவும், இரவுகள் ஆழ்ந்த உறக்க சுகத்திற்காகவுமே நிகழ்கின்றன. ஆண்டின் 4 பருவநிலைகளும் விவசாயிகளின் தேவைகளுக்கேற்ப இயங்கி ஆதரித்தன என்பதில் அவருக்கு எந்த சந்தேகமும் ஏற்பட்டதில்லை. ஆனால் அவர் பெண்களை வெறுத்தார். தன்னை அறியாமலே இயல்பாகவே அவருக்குள் கிளர்ந்த வெறுப்பு அது. இயேசுவின் வார்த்தைகளான பெண்ணே, எதற்குத்தான் நீ என்பதை அடிக்கடி சொல்லிக் கொள்வார். தமது கரங்களால் புனைந்த அந்த படைப்பால் அவருக்கே ஒருபோதும் திருப்தி ஏற்பட்டதில்லை என்றும் சொல்லுவார்.
ஒரு பெண் 12 மடங்கு அழகானவள் என்பது உண்மையாகவே நிஜமான கவிக்கூற்றுதான். முதல் ஆண்மகனை வசியப்படுத்தி அவன் வீழ்ச்சிக்கு காரணமானவள் தொடர்ந்து இன்னமும் அந்த காரியத்தையே செய்து கொண்டிருக்கிறாள். பலவீனத்தின் அடையாளமாய் ஆபத்தான புரியாத இடையூறுகளின் காரண ஜீவன். அவள் அழகு நச்சு போன்றது. அதைவிட கொடியதாக அவள் தன் பாசம் சொரியும் ஆன்மா. இதுவே அவரது கருத்து. பெண்மையின் மென்மை அவரை தாக்கும் பண்பை அவர் அடிக்கடி உணர்வார். அதற்கு தன்னை இழந்துவிடும் பலவீனம் அவருக்கு இல்லையாயினும் அதனால் ஆத்திரப்படாமல் இருக்க முடிந்ததில்லை. அவரது கருத்தில் கடவுள் பெண்ணை படைத்தது ஆணை வசப்படுத்தி அவனை சோதனைக்கு உள்ளாக்குவதற்காகத்தான். அதனாலேயே ஆண் தன்னை காத்துக்கொள்ள முன் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய அவசியம் இருந்தது. அவள் விரிக்கும் வலையில் மாட்டிக்கொள்ளும் ஆபத்திற்கு பயப்படும் ஜாக்கிரதை உணர்வோடு இருக்க வேண்டி இருந்தது. பெண் என்பவள் ஆணை வழிமடக்கி குழியில் தள்ளுபவளே வாஸ்தவத்தில். அணைக்க நீளும் அவள் கரங்கள், முத்தமிட விழையும் அவள் இதழ்கள் அவளின் ஆயுதங்கள். கன்னியாஸ்திரிகளை மட்டுமே அவர் சகித்து கொண்டார். அவர்கள் ஏற்றுக்கொண்ட விரத வாழ்க்கையால் ஆபத்தற்றவர்கள். இருப்பினும் அவர்களிடம் கொடூரமாகவே அவர் நடந்து கொண்டார். காரணம் என்ன இருந்தாலும் அவர்களின் பதப்படுத்தப்பட்ட இதயங்களின் அடித்தளத்தில் ஒரு நிரந்தரமான மெல் உணர்வு தொடர்ந்து எதையும் தாண்டி மனிதரை அணுக முடியும். அவர் பாதரியாக இருந்தபோதிலும் அவரையும் அது பாதிக்காமல் இல்லை. அவர் ஜாகைக்கு அருகில் ஒரு வீட்டில் அவருடைய சகோதரியின் மகள் தன் தாயோடு வசித்தாள். அவளை எப்படியும் சமயம் சார்ந்த அருள் தொண்டுக்கு உரிய சகோதரியாக மாற்றிவிட வேண்டும் என்பதில் மிகவும் ஆர்வமுடையவராக இருந்தார். அந்த பெண் ரொம்பவும் அழகாய் இருந்தாள். காம தூண்டல் ஈர்ப்பும் உடையவளாக தெரிந்தாள். அந்த அருள் தந்தை அவளுக்கு உபதேசம் வழங்கிய போது அவளுக்கு சிரிப்புத்தான் வந்தது. அவருக்கு கோபம் வந்தபோது அவளோ அவரை பலவந்தமாக இழுத்து ஆற தழுவி முத்தமிட்டார். அவர் மிகவும் சிரமப்பட்டு அந்த பிடியிலிருந்து தப்ப வேண்டியிருந்தது. ஆனாலும் அதையும் மீறி ஒரு இனிய சுக அனுபவம் அதில் இருப்பது அவருக்கு தெரிந்தது. அவருக்கு மனிதனுக்குள்ளும் ஊறும் ஒரு தந்தைக்கே உரிய பரிவுணர்வை அந்த ஸ்பரிசம் தூண்டிவிட்டதை அவர் அறிவார்.
வயல்களின் ஊடே அவளோடு அவர் நடைபோகும் போதெல்லாம் கடவுளை பற்றியே அவர் பேசுவார். அதுவும் அவருடைய கடவுளை பற்றி. அவள் காது கொடுத்து அதையெல்லாம் லவகேசமும் கேட்டதில்லை. ஆகாயத்தையே பார்த்து கொண்டு நடப்பாள். தரையில் புல்விரிப்பு, பூக்கள் இவற்றால் ஊறும் வாழ்க்கையின் மகிழ்ச்சி அவள் கண்களில் பளிச்சிடும். சில சமயங்களில் எதிரே செடிகளின் மேல் பறந்து வட்டமிடும் பூச்சிகளை பிடிக்க ஓடுவாள். அவற்றை கொண்டு வந்து அவரிடம் காட்டி உற்சாக குரலில், மாமா, இதோ பாருங்கள், எத்தனை அழகு இந்த பூச்சிகள், எனக்கு இவற்றை முத்தமிட தோன்றுகிறது என்பாள். அவள் பூச்சிகளையும் பூக்களையும் முத்தமிட விரும்பும் அந்த ஆசை அவருக்குள் எரிச்சல் கொள்ள செய்தது. ஒரு எதிர்ப்புணர்வே கிளர்ந்தது. பெண்ணின் அந்தரங்கத்தில் கிளர்ந்தெழும் அந்த மெல்லுணர்வு அவருக்கு வெறுப்பையே உண்டு பண்ணிற்று. ஒரு நாள் இந்த அருள் தந்தை மாரிக்னன் வீட்டை காத்து அவருக்கு பணி செய்த மாது அவரிடம் மிகவும் எரிச்சலோடு வந்து விஷயத்தை சொன்னாள். உங்கள் மருமகள் ஒரு பையனை காதலிக்கிறாள். முகச்சவரம் செய்து கொண்டிருந்த அவருக்கு வேர்த்து விறுவிறுத்தது. சோப்பு நுரையோடு காட்சியளித்த அவருக்குள் ஓர் அச்சுறுத்தல். தன்னை சுதாரித்து கொண்டு எண்ணங்களை சேகரித்து பேச முயன்ற போது கத்தியே விட்டார். மேலானி, நீ சொன்னது பொய், உண்மையல்ல. ஆனால் அந்த பெண்மணி தன் மார்பில் கரம் பதித்து மனசை தொட்டு சொன்னாள். நமது கர்த்தரான பிரபு நான் சொல்வது பொய்யானால் என்னை மன்னிப்பாராக. நான் சொல்கிறேன், அவள் ஒவ்வொரு நாளும் மாலையில் உங்கள் சகோதரி படுக்க போன பின் அவனை சந்திக்கவே போகிறாள். ஆற்றங்கரையில் அவர்கள் சந்திக்கிறார்கள். ராத்திரி 10 மணிக்கு மேல். நீங்கள் வேண்டுமானால் போய் பாருங்கள், நீங்களே நேரில் பார்க்கலாம். தன் தவட்டையை தேய்ப்பதை விட்டுவிட்டு அறைக்குள் நடக்க ஆரம்பித்தார். ஆழ்ந்த சிந்தனையில் அவரை மனசுமை அழுத்தும் போதெல்லாம் அவர் செய்கிற காரியம் அது. மீண்டும் அவர் முகசவரம் செய்து கொள்ள தொடங்கிய போது அவரது மூக்குக்கும் காதுக்கும் இடையில் 3 இடத்தில் கத்தியின் கீறல் ஏற்பட்டுவிட்டது. அன்று நாள் முழுவதும் பேச்சற்ற மௌனத்தில் மூழ்கி கிடந்தார். கோபத்தில் புடைத்து போயிருந்தார். அவரது ஆவேச உணர்வுக்கு எதிராய் சக்தி வாய்ந்த காதல் என்னும் தத்துவம் உணர்வு சவாலாய் கிளர்ந்து அவருக்குள்ளிருந்த ஒரு புனித தந்தையை, போதகரை, ஆத்மாக்களின் காவலரை ஆழ்ந்த காழ்ப்புணர்வுக்கு ஆளாக்கியிருந்தது.
ஏமாற்றப்பட்டவராக, திருடப்பட்டவராக ஒரு குழந்தை அவரது வைராக்கியத்தோடு விளையாடிவிட்டிருந்தது. ஒரு பெண் அவள் பெற்றோரின் புத்திமதியை புறக்கணித்து அவர்களை சட்டை செய்யாமல் அவள் இஷ்டப்படி ஒருவனை மணந்து கொள்ள முடிவு செய்ததை நினைக்கும் போது சோகம் அவரை பற்றி கொண்டது. சாப்பிட்டு முடிந்த பின் அவர் படிக்க முயன்றார். அது முடியவில்லை. நினைக்க நினைக்க மருமகள் பற்றிய செய்தி அவரை மேலும் மேலும் கொதிப்படையவே செய்தது. இரவு மணி 10 ஆகியிருந்தது. மூலையில் இருந்த அவரது ஓக்மர கைத்தடியை எடுத்துக்கொண்டு வெளிக்கிளம்பினார். நோயாளிகளை பார்த்து ஆவணம் செய்ய அவர் வெளியே போகும் வழக்கமான நேரம் அது. தனது குடியானவ கரத்தின் வலிமையோடு தடியை சுழற்றி காற்றில் வட்டமிட்டு செல்வார். அன்றைக்கென்னவோ சட்டென்று உயர தூக்கி பற்களை நர நரவென்று கடித்து கொண்டே வேகமாக கீழ்நோக்கி ஓங்கினார். ஒரு நாற்காலியின் முதுகு உடைந்து இரண்டாயிற்று. வெளியே செல்ல கதவை திறந்தார். ஆனால் வாசற்படியில் அப்படியே நின்றார். வெளியே உயரே வானில் அவர் பார்த்த அன்றைய நிலவின் அற்புத பிரகாசம் அவரை அதிசயிக்க வைத்தது. கனவுகளால் உயிர்த்த கவிஞர்களுக்கே, தேவாலய அருள் தந்தையர்க்கே உரிய அந்த உயிரை தொட்ட ஆழ்ந்த உணர்வு அவரை மென்மைப்படுத்தி ஓர் உன்னத மனோநிலைக்கு ஆளாக்கிற்று. எத்தனை அழகான முக வசீகரம் அந்த இரவுக்குத்தான்! அவரது தோட்டம், அதில் வளர்ந்திருந்த பழ மரங்கள், அவர் நடைபாதையை போர்த்திய அந்த மிருதுவான ஜாஜ்வாலிய பிரகாசம், நிலவொளியின் வெதுவெதுப்பில் சுகவாசம் மணக்க காட்சியளித்த இரவு, மெல்ல வீசிய காற்றை மதுவை ருசித்து குடிக்கும் குடிகாரரின் வெறியோடு ஆழமாக உள்ளிழுத்தவாறு மெதுவாக நடந்தார். அவரை ஊடுருவி புணர்ந்த சுகமூட்டிய அந்த லைப்பில் ஆச்சரியத்தில் மருமகளை ஒரு கணம் மறந்தே போனார். நடைபாதையை விட்டு விலகி அந்த பரந்த நிலப்பரப்பை நிலவொளியின் ஒளி தெளிப்பின் ஸ்பரிசத்தில் மூழ்கி தன்னை இழந்த லயத்தினால் அந்த கவின்மிகு சூழலின் மென்மையில் தன்னை இழந்து நின்றார். நிலவொளியின் கழிவெறி, தவளைகளின் கூட்டுக்குரல், இசையாய் பெருகி இழிந்த வானம்பாடிகளின் இசையில் துளிர்த்த கனவுகள், இந்த இன்னிசையில் முத்தங்களாய் விளைந்த சுகம், அருள் தந்தை தனது நடையை தொடர்ந்தார். அவரது தைரிய உணர்வு ஏனோ நழுவிக்கொண்டிருந்தது. காரணம் அவருக்கே தெரியவில்லை. ஒரு பலவீனம் திடுமென்று அவரை ஆட்கொண்டது. அங்கேயே அப்படியே உட்கார்ந்து நிதானமாக இறை அருளை எண்ணி போற்றி துதிக்க வேண்டும் என தோன்றியது. சற்று கீழே வளைந்து ஓடிய சிற்றாறு நீண்ட வரிசையில் ஒல்லியாக உயர்ந்து வளர்ந்திருந்த மரங்கள் அரண் செய்து ஓடிக்கொண்டிருந்தது. அதன் கரையை சுற்றிலும் அதற்கு மேலும் லேசான மூட்டம் ஒன்று நில ஒளியால் மறிக்கப்பட்டு வெள்ளி ரேகைகளாய் ஒளிர்ந்தது. ஒரு அதீத உணர்வு பெருக்கில் பாதிரியார் தயங்கி நின்றார். அவரது ஆன்மாவின் ஆழ்நிலைகளை ஊடுருவி சிந்தித்தார். ஒரு சந்தேகம், விதம் தெரியாத ஒரு சங்கடம் அவரை பீடித்தது. அவரை அவ்வப்பொழுது அலைக்கழித்த பல கேள்விகளில் ஒன்று அப்பொழுது தலை தூக்கி அவரை அழைத்தது. கடவுள் ஏன் இப்படி ஒரு காரியத்தை செய்ய வேண்டும்? இரவை தூங்குவதற்காக தன்னை இழந்து அனைத்தையும் மறந்து ஓய்வதற்காக படைத்த இரவை பின் ஏன் இத்தனை அழகாக, பகலை விட இனியதாக, வைகறைகளையும் அஸ்தமனங்களையும் விட இத்தனை கவர்ச்சியோடு படைத்திருக்க வேண்டும்? எதற்கு இந்த இதய துடிப்புகள், இந்த ஆன்ம உணர்வு பிரவாகம்? இந்த உடம்புக்கு ஏன் இந்த வாட்டம், சோர்வு? தூக்கத்தை கொண்டு வரும் இரவில் மானிடர்க்கு ஏன் இத்தனை ஈர்ப்புகள், வசீகரிப்புகள்? மேலே சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வரும் எழில்மிகு கவிதை வெள்ளக் காட்சிகள் எதற்கு? அருள் தந்தைக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. அப்பொழுது அந்த பச்சை புல்வெளி பரப்பில் இரண்டு உருவங்களின் நிழல்கள் பக்கத்து பக்கத்தில் ஒட்டி அங்கே நின்று மரங்களின் வளைந்த கூரையின் கீழே தெளிந்த பனிமூட்டத்தில் நனைந்தவாறு நடந்து வந்து கொண்டிருந்தன. ஒரு உயரமான வாலிபமான இளைஞன் அவனுடைய காதலியின் கழுத்தை சுற்றி அரவணைத்தவாறு இருவரும் வந்து கொண்டிருந்தார்கள். அந்த இளைஞன் அடிக்கடி குனிந்து அவள் நெற்றியில் முத்தமிட்டவாறே நடந்தான். அவர்கள் நடந்து வந்த அந்த உயிரற்ற நிலப்பரப்பு உயிர் பெற்று கலையுற்றது. அவர்களுக்காகவே புனிதமாய் வாய்த்த மண் பரபரப்பாக அது தோன்றியது. இருவருமே ஒருவராகி காட்சியளித்தார்கள். அவர்களுக்காகவே, அந்த ஒன்று இருப்புக்காகவே அந்த நிசப்த இரவு படைக்கப்பட்டதாக தோன்றியது. அந்த அருள் தந்தையின் கேள்விகளுக்கான விடையாக அவர்கள் அவரை நெருங்கினார்கள். அவருக்கு இறைவனே சாட்சியாக நின்று பதிலளித்ததாக தோன்றியது.
அவர் அப்படியே அசந்து அடங்கி நின்றார். அவர் இதயம் உணர்வு மீதுரத் துடித்தது. பைபிளில் வரும் ரூத் போஸ் சார்ந்த காதல் கதையாகவே அதை அவர் பார்க்க முடிந்தது. புனித விவிலியத்தில் பரிந்துரைக்கப்பட்ட இறைவனின் அருள் பெற்ற பரிபூரண நிலையாகவே அதை கண்டார். உடம்பின் கூக்குரல் அழைப்பை பிரதிபலித்த கீதங்களின் தலையாய கீதமாக அவர் மூளைக்குள் அந்த உறவை அது விகசிக்க செய்தது. காதலின் அருமையை, அந்த மெல் உணர்வின் மேன்மையை கவிதையின் கவிதையாக அது அவரை உணர செய்தது. அவர் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார், இறைவன் ஒருவேளை இந்த இரவுகளை அவரது நோக்கங்களின் ஆடையாக மானிட காதலை போர்த்தி ஆடையாக படைத்தாரோ? அந்த காதல் ஜோடிக்கு வழிவிட்டு அவர் விலகிக் கொண்டார். அவர்கள் கரம் கோர்த்து நடந்தார்கள். அந்த பெண் அவர் மருமகள்தான். இப்பொழுது அவர் தன்னைத்தானே கேட்டுக்கொண்டார், தான் கடவுளின் விருப்பத்திற்கு எதிராகவே நடந்து கொள்ள நினைத்திருந்தாரோ என்று. நிச்சயம் கடவுள் சித்தப்படியே காதல் தழைக்கிறது. இல்லாவிடில் இத்தனை அற்புத கவின்மிகு சூழலை கண்கூடாக இப்படி படைத்திருப்பாரோ? வியப்பும் ஒரு வெட்க உணர்வும் அவரை ஆட்கொண்டது. அவருக்கு அனுமதியில்லாத ஒரு தேவாலயத்திற்குள் அவர் நுழைந்துவிட்ட வியப்புக்கு உள்ளானார். முற்றும்.